அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல திரைப்பட பாடல்கள் எனும் தலைப்பில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் திரைப்பட பாடல்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். கணக்கின்றி கவிதைகளும் கன்னித்தமிழ் பாடல்களும் எமக்காக தந்து சென்ற கவி அரசே, நின் புகழை தினந்தோறும் பாடுவது சுகமல்லவா? வண்ண விளக்கேற்றி வானெங்கும் வைத்தாலும் ஒரு விடியல் வந்த பின்னர் அவையெல்லாம் காண்பதற்கரியதான். ஆனால் என்ன விளக்கேற்றி வைத்திருக்கிறார் கண்ணதாசன் என்பதால் நம் வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் அந்த வெளிச்சத்தை உணரலாம். பாட்டு மண்டலமெல்லாம் கவி கோமகன் பெயர் சொல்கிறது. காற்று வெளியெல்லாம் கண்ணதாசன் பாடல்கள் மிதக்கின்றன. கேட்கும் போதெல்லாம் தேவகானமாய் அவை அறியப்படுகின்றன. நம் தேவைகளுக்கான பதிவுகளாகவே அங்கே வரிகள் விழுகின்றன. தனி மனிதன் ஒவ்வொருவரும் இது எனக்கான பாடல் என மார்த்தட்டிக் கொள்வதுவே கண்ணதாசனின் தனித்துவ வெற்றி என்பேன் என்கிறார் இந்த கட்டுரையாளர். உலகத் தலைமை இன்பம் என்று காதலை பற்றி சொன்னான் பாட்டுக்கொரு கவி பாரதி. அவர் தொட்டு காதலுக்கு வசந்த மாளிகை அமைத்தவன் கண்ணதாசன். கன்றின் குரலும் கன்னித்தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா என்ற பாடல் வரிகளுக்குள் கனிந்த தமிழை மெட்டுகளுக்குள்ளே கட்டியளக்க கண்ணதாசனால் தான் முடியும். அம்மா என்பது தமிழ் வார்த்தை என்கிற பாடலிலே நான் அசந்து போன வரி என்ன தெரியுமா? அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் ஆண்டவன் வழங்கும் அருள் வார்த்தை என்றானே, அடடா, அது அடிமனதை தொடுகின்றதே. பி மாதவன் என்னும் இயக்குனர் தான் தயாரித்த முதல் படத்துக்காக மங்களகரமான பாடல் ஒன்றை எழுதி தாருங்கள் என்று கண்ணதாசன் கேட்டபோது தேவன் கோவில் மணியோசை என்று பல்லவி தந்ததோடு பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை என்றானே, எத்தனை பவிர்த்த பவித்திரமான சொற்பிரயோகம் அப்படிங்கிற. கட்டுப்பாடுகளுக்குள் கவிதை எழுதுவதை விட தன் பாட்டுக்கு எழுதுவது சுகம் என்கிற சூத்திரம் தெரிந்த கண்ணதாசன் தானே ஒரு திரைப்படம் தயாரித்து மாலையிட்ட மங்கை என பெயரிட்டார். சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சு காட்டினிலே என்று சிருங்கார ரசம் அழியும் பாடல் புனைந்த போது பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள் அவள் செந்தமிழ் தேன்மொழியாள் என தொடங்கக்கூடிய அந்த பாடல் என்று இதழ் முத்தம் தருவதை இதைவிட இதமாக சொன்னவர் யார் என கேட்க வைக்கிறார். வண்ண திலகங்கள் ஒளிவீசும் முகங்கள் எங்கள் திருநாட்டின் குலமாதர் நலங்கள் என தமிழ் பண்பாடு காத்து எழுதியவனும் கண்ணதாசனே. நாடு விட்டு நாடு வந்தால் பெண்மை நாணமின்றி போய்விடுமோ, விருந்தும் மருந்தும் உன் கண்ணல்லவா, இருந்தும் மறைக்க நான் பெண்ணல்லவா என்கிற வரிகளுக்குள் தமிழ் பெண்களின் மரபு வழி சீர் காட்சி தருகிறதே. சேர்ந்து மகிழ்ந்து போராடி தலை சீவி முடித்தேன் நீராடி, கன்னத்தை பார்த்தேன் முன்னாடி, பட்ட காயத்தை சொன்னது கண்ணாடி என்கிற இதய கமலம் திரைப்பட பாடல் வரிகளில் களவியல் இன்பத்தின் உச்சங்களை மிச்சம் வைக்காமல் சொல்லும் திறம் காட்டினாரே. சொல்லாமல் தெரிய வேண்டுமே, சொல்லவும் தனிமை வேண்டுமே, கஞ்சாடை புரிய வேண்டுமே, யாரும் காணாமல் ரசிக்க வேண்டுமே என்கிற காதல் இலக்கணத்தை இதைவிட எளிதாய் எடுத்து என்பவர் யார்? மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. இந்த இரண்டு வரிகள் போதும் கண்ணதாசனின் மென்மையை சொல்ல. ஏனைய கவிஞர்கள் எல்லாம் வக்கீல்கள் போல கண்ணதாசன் மட்டும்தான் நீதிபதியாக காட்சியளிக்கிறார். எழுதிய எந்த வரியும் எடுத்துவிட முடியாதபடி அதில் ஒரு மந்திர வித்தையை பதித்து வைத்திருக்கிறார் கண்ணதாசன்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் என்கின்ற வரியெல்லாம் சாதாரணமாய் ஒரு கவிஞன் எழுதிவிடக்கூடியதா என்று எனக்கு தெரியவில்லை அப்படிங்கிறார் கட்டுரையாளர். நானே ரொம்ப மோசமான நிலையில இருக்க போறேன் இருக்கிறேன், நான் உன்கிட்ட என்ன கேட்க போறேன், இன்னும் நன்மையே செஞ்சுட்டு துன்பம் வாங்கக்கூடிய உள்ளம் கேட்பேன். ஏன்னா அந்த கதை இந்த கதாநாயகன் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்வான், ஆனா கடைசியில அவனுக்கு துன்பம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த அந்த சூழ்நிலையை புரிஞ்சுட்டு கவிஞர் இப்படி ஒரு வரி எழுதுறார். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே, வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே, மாறும் அவதாரமே இதுதான் உலகிலே. கௌரவம் படத்தில் வரக்கூடிய பாடல். இந்த நான்கு வரிகளுக்குள் புராண கதையை உள்புகுத்தி திரைப்பட காட்சிக்கும் பாடலுக்கும் தக்கதோர் வித்தை காட்டும் கண்ணதாசனை கண்டு வியக்காமல் இருக்க முடியுமா? வார்த்தை விளையாட்டை நீ நடத்தியது போல் யார் இங்கே நடத்தி இருக்கின்றார்? தேன் தேன் என்று பார்த்தேன் சிரித்தேன் பாடலில் ஒரு சொட்டு தேன் கூட சிந்தாமல் ரசிக்க வைத்தாய். வீர அபிமன்யு படத்துல வரும் பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இவரெல்லாம் மலைத்தேன் என்ற பாடல். காய் காய் என்கிற பாடலாம். அத்திக்காய் காய்க்காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ என்கிற பாடல். ரெட்டுரோ மொழிதலுக்கு தனி இலக்கணம் பயித்தாய். ஊர் ஊர் என்ற பாடலாக காட்டு ரோஜாவில் இடம்பெறும் எந்த ஊர் என்றவனே பாடல் காட்டாத ஊர் இங்கே எது ஏதும் இல்லை. எல்லா ஊரையும் சொல்லியிருப்பார். கம்பனில் தோய்ந்து கவிதைகள் தீட்டிய கவியரசே வண்ணங்கள் அங்கே வாய் திறந்து காட்டிய பால் வண்ணம் பருவம் கண்டேன் பாடலில் வண்ணம் வண்ணம் மிளிர்ந்ததே. மூன்று முடிச்சு திரைப்படத்தில் எழுதப்பட்ட வசந்த கால நதிகளிலே என்ற பாடலில் கூட அந்தாதி எழுதி அசத்தினாயே. ஒப்பிட முடியாத தத்துவங்களை போகிற போக்கில் சொன்னவர் கண்ணதாசனே, நீ ஒருவன் தானே எங்கள் கண்ணில் தெரிகிறாய். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு பாடலில் தத்துவ தீபங்கள் எல்லா வரிகளும் ஒளி சிந்த சித்தர் வடிவம் காட்டியதும் நீ என்றோ. எவ்வளவு அழகான வரிகள். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இங்கு நீ என்ன அங்கு நான் என்ன அடியே ஞான பெண்ணே அப்படின்ற வரி பாடல் வரிகள். ஒரு சித்தர் பாடலுக்கு இணையான பாடல் இந்த திரைப்பட பாடல் கண்ணதாசன் இயற்றியது. பட்டு தெறிக்கும் முத்துக்கள் போன்ற தத்துவங்கள், சட்டென நினைக்கு வரும் சோக பாடல்களின் பல்லவிகள் இத்தனை சரளமாய் கவிஞருக்கு வசப்பட்டது எப்படி என்று வியக்காதோர் இல்லை. சிறு வயதில் அவரின் தாய் நாளை என் மகன் ஆயிரம் ஆயிரம் பாடல்களுக்கு பல்லவி கொடுப்பான் என்று சொன்ன சொல் உண்மையானதே. கண்ணதாசன் ஒருவருக்குத்தான் கற்பனை திறனுடன் கலந்து அற்புதமாய் வாழ்க்கை தத்துவங்களை படம்பிடிக்கும் வித்தை வாய்த்தது. அந்த வகையில் கண்ணதாசனை மிஞ்ச இன்னும் தமிழ் திரையில் வேறொருவர் பிறக்கவில்லை என்பது சர்வ சத்தியம். அனுபவங்கள் எல்லோருக்கும் அமைகின்றன. அவற்றை மொழிபெயர்க்க கண்ணதாசனால் மட்டும்தான் முடிந்தது என்பதே உண்மை. அனுபவங்களை மொழிபெயர்த்தார் பாடல் வரிகளாக. அது அவருக்கும் வர மட்டுமே வாய்க்கப்பட்ட வரம் அப்படின்னு சொல்லலாம். கலைஞரின் வாழ்க்கையும் வரலாறும் எத்தனை முறை கேட்டாலும் புதுமையானது, எவர் சொல்லி கேட்டாலும் இனிமையானது. அவர் போல் ஒரு கவிஞரை நீ எங்கே காண்பது? வாராது வந்த வான்மலை போல் வண்டமிழுக்கு வளமான செல்வங்களை வாரி வழங்கிய வள்ளல் அவர் என்கிறார் கட்டுரையாளர். அவர் பாடல்கள் ஒவ்வொரு தனி மனிதருக்குமானது. இந்த சொந்தம்தான் கண்ணதாசன் என்கின்ற கவியை மக்கள் மட்டும் மக்கள் மனதிற்குள் சிம்மாசனம் விட்டு அமரச் செய்தது. காலம் இன்னும் எத்தனை கவிஞர்களை பிரசவித்தாலும் வான்புகழ் வள்ளுவன் போல் இவ்வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வார் கண்ணதாசன்.
உணர்ச்சி சூறாவளியின் மைய மண்டபத்தில் மனம் படுகிற அத்தனை இன்ப துன்பங்களுக்கும் அர்த்த புஷ்பங்களை பாட்டு வரிகளில் படைத்துச் சென்ற பாவலன் தன் வாழ்க்கை வழியில் சந்தித்த அனுபவங்களை பாடல் மொழியாக மாற்றிவிடும் வித்தகம் தெரிந்தவர். ஊன் உருக உயிர் உருக என்றெல்லாம் பக்தி பாசுரங்கள் எழுதப்பெறும் என்பார்கள். என்னை பொறுத்தவரை கண்ணதாசன் எழுதிய பாட்டு வரிகளில் உருகாத நெஞ்சம் ஒன்று தமிழர்களின் வாழ்வில் காண முடியாது என்றே சத்தியம் செய்கிறேன் அப்படிங்கிறார் கட்டுரையாளர். கலைமகள் கரங்களில் தவழும் வீணை ராகங்களை தரும். கவியுலகில் பிறந்து பிறக்க வைத்து கலைமகள் தனக்கு ஒரு மகனை தருவித்துக் கொண்டால் அவர்தான் கண்ணதாசன் என்றால் அது மிகையில்லை அப்படிங்கிறாரு. திரைப்படங்களில் பக்தி, காதல், குடும்பம், தாலாட்டு, சோகம், தத்துவம் என பல்சுவை பொதிந்த இசைப்பாடல்கள் ஆறாயிரத்துக்கும் மேல் எழுதியுள்ளார் கவிஞர் கண்ணதாசன். இவரது பாடல்கள் அனைத்தும் எடுத்துக்கொண்ட குறிப்பிட்ட சூழலுக்கு ஏற்றவாறு பாடப்பட்ட போதிலும் திரைக்கதை சூழலை ஒதுக்கிவிட்டு பார்த்தால் அவை சிறு சிறப்பு கூறுகள் பலவற்றை உள்ளடக்கியதாக இருக்கும். பாடல்கள் என்னமோ வந்து திரைப்படத்தில் வரக்கூடிய சூழ்நிலைக்கு எழுதப்பட்ட பாடல்களா இருக்கும். ஆனால் அந்த திரைப்படத்தையும் கதையும் நீக்கிட்டு பார்க்குறப்போ நமக்கு தேவையான கருத்துக்கள் நமக்காக எழுதப்பட்ட மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனும் உணரக்கூடிய ஆழமான கருத்துக்கள் அந்த பாடல்ல இருக்கும் அப்படிங்கிறாங்க. பாடலின் ஒரு வரியை கூட அந்த பாட்டை நம்ம மனசிந்தனையில் ஓடவிடக்கூடிய வலிமை பெற்றவர் கவிஞர் கண்ணதாசன். ஒரு வரியில அப்படி அவர் எழுதிய சில பாடல்கள் கீழே தொகுக்கப்பட்டுள்ள முக்கியமான பாடல்கள் மட்டும். எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா. பாடல் வரியை பாருங்களேன். எறும்போட தோலை, எறும்பு எவ்வளவு சின்னது, அதுக்கு தோல் இருக்குமா, அதை உரிச்சு பார்க்கறதுக்கு யானை வந்துச்சாம். ஒரு சாதாரண செயலை செய்யறதுக்கு இத்தனை பேர் வரணுமா அப்படிங்கிற பாணியில். நான் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா. அந்த ஞானம் எனக்கு என்ன கொடுக்குதுன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால எனக்கு ஒரு உள்ளம் இருந்துச்சு, அந்த உள்ளத்தை தந்துருச்சு. சலனமே இல்லாத அமைதியான உள்ளத்தை எனக்கு கொடுத்தது. பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. நான் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு அமைதி வரும்ல, அந்த அமைதி எனக்கு இப்பவே வந்துருச்சு அப்படிங்கிற. தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார், மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மலர்ந்து மலராத பாதி மலர் போல பாடல் வரிகள். ஒரு தங்கை தன் அண்ணன் தன் குழந்தைக்கு என்னெல்லாம் செய்வார் அப்படிங்கிறத பாடியிருக்கக்கூடிய பாடல் ஒரு தாலாட்டு பாடலாக அமைஞ்சிச்சு. தமிழ்நாட்டுல இந்த தாலாட்டு பாடலை கேட்காத குழந்தைகளே ஒரு காலத்துல இல்லைன்னு சொல்லலாம். தனிமையில் இருக்கக்கூடிய தலைவி வந்து பாரா, நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, காதல் தோல்வியில. அதுல வரக்கூடிய வரிகள் பாருங்களேன். கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா, குளிரும் தென்றல் காற்றே உனக்கு பிரிக்க தெரியாதா, பிரிக்க தெரிந்த இறைவா உனக்கு இணைக்க தெரியாதா, இணைய தெரிந்த தலைவா உனக்கு என்னை புரியாதா, தலைவா என்னை புரியாதா. அடுத்த பாடல் பாருங்களேன். வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. எல்லாரும் வந்துட்டோம், எங்க போக போறோம், வாசல் எங்க இருக்கு யாருக்கு தெரியும். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இது இடமேது. எவ்வளவு பெரிய வாழ்க்கை தத்துவம். வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும் போடா, எல்லாம் போகட்டும்.
எல்லாம் ஒரு நாள் போக போறது தானே அப்படிங்கிற தத்துவம். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு என்கிற பாடல். காட்டு மனமிருந்தால் கவலை வளர்ந்துவிடும், கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். காலில் விலங்கு மட்டும் கடமை என அழைத்தோம், நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், நன்மை செய்து உள்ளம் துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி. உண்மை என்ன பொய்மை என்ன, இதில் தேன் என்ன, கல் கடிக்கும் தேள் என்ன, ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன. எவ்வளவு அழகான. அடுத்த பாடல் வந்து காய்க்காய் என முடியக்கூடிய ஒரு பாடல். அத்திக்காய் காய்க்காய் ஆலங்காய் வெண்ணிலவே. அதுல ஒரு பாடல் பாருங்களேன். கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய், மாதுளங்காய் ஆனாலும் என்னுளங்காய் ஆகுமா, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. இப்படியே பார்க்குறப்ப காய்களை பத்தி பாடுற மாதிரி இருக்கும். காய் நிலவை பார்த்து சொல்றா, என்ன மட்டுமே சுட்டுக்கிட்டு இருக்கியே, அவனையும் போய் கொஞ்சம் சுட. அடுத்து உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது பாடல். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கர்ணனடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலைமோல அலை போல மோதுதே, கணையாளி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே. எவ்வளவு அழகான பாடல். பிரிவு. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இதெல்லாம் கண்ணதாசனோட புகழ்பெற்ற வரிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா என்ற பாடல். அடுத்த பாடல். நானாட வெள்ளையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. அடிதாங்கும் உள்ளம் இந்த இடித்தாங்குமா, இடிபோல பிள்ளை வந்தால் மடித்தாங்குமா என்றவர்கள். வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா, அவள் நெஞ்சின் ஏட்டிலா, சொந்தம் இருளிலா உன் பூவையின் அருளிலா, எண்ணிலா ஆசைகள் எண்ணிலா கொண்டது ஏன் அதை சொல்வாய் வெண்ணிலா.
பிரமிப்பாக இருக்கிறதல்லவா? காலங்கள் பல கடந்தாலும் கவியரசின் பாடல்கள் மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. வாழ்க கவியரசர், வளர்க புகழ் என்று இந்த காணொலியை இத்துடன் நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். மன்னிக்கணும். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.